Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அரசு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பதினான்காயிரத்தி எட்நூற்றி எட்டு கோடி ரூபாய் திரும்ப அரசிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, செலவழிக்கப்படாமல். அரசு செயல்படவில்லையா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் அரசினுடைய திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் செயல்பாடுகள் குறித்து மத்திய தனக்கு தணிக்கை குழு வந்து கணக்கு தணிக்கை குழு தன்னுடைய அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. நேற்று சட்டப்பேரவையிலுமே இது அனைத்து சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டது, தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பல்வேறு தகவல்கள் இந்த கணக்கு தணிக்கை குழுவினுடைய அறிக்கையில் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் மட்டுமே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் பதினான்காயிரத்தி எட்நூற்றி எட்டு கோடி ரூபாய் அதுக்கு செலவழிக்கப்படாமல் திரும்ப அரசிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தாக்கா ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு ஐநூற்றி அறுபது கோடி ரூபா ஐநூற்றி அறுபது கோடி ரூபா ஒதுக்கி திரும்ப கொடுத்துட்டாங்க. அதுபோல் பல வகை தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக் காலேஜ் அப்படிம்பாங்க, அதுக்கு நானூற்றி பதினெட்டு கோடி. ஆதிதிராவிடர்களுக்கு கட்டப்படும் கற்காரை வீடுகளுக்கு மேற்கூரை செலவு ஐநூ முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி. இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான வீடுகளுக்கு மேற்கூரை செலவிற்காக ஒதுக்கப்பட்டது இருநூற்றி நாற்பது கோடி. நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்த இருநூறு கோடி. இப்படி என்று பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அதுக்கு செலவழிக்கப்படாமல் திரும்ப ஒப்படை அரசிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு உரிய நிதி இல்லாமல் நிதி நெருக்கடியில் ஊதியம் கூட கொடுக்க முடியாமல் தள்ளாடுறதையும் பார்க்க முடிகிறது. நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி என்ற காரணங்களை சொல்லி பல திட்டங்கள் செயல்படுத்த முடியாமல் இருக்கிற சூழலை பார்க்க முடிகிறது. விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்களை கேட்குறாங்க, அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்கிறாங்க. பல மக்கள் நல திட்டங்கள் நிதி நெருக்கடியை காரணம் காட்டி அவை ஒன்று தள்ளி வைக்கப்படுகிறது அல்லது கைவிடப்படுகிற ஒரு சூழலில். அதுக்கு முன்பு கூட பார்த்தா பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு திட்டங்களே கைவிடப்பட்ட சூழலில் நிறைய திட்டங்களுக்கும் அறிவித்த திட்டங்களுக்கும் நிதியும் ஒதுக்கப்படலை என்பதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பேரிடர் மேலாண்மைக்கு முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கணும், அந்த நிதியை கூட ஒதுக்கலை அப்படின்லாம் அந்த கணக்கு தணிக்கையில் வந்திருக்கிறது. ஏன் அப்போ அரசு செயல்பாடு இல்லையா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நம்மோடு பொருளாதார ஆலோசகர் சுப்பிரமணியன் எழுந்திருக்கிறார். சார், நீங்கள் இதை கணக்கு தணிக்கையினுடைய அறிக்கையை பார்த்துருப்பீங்க. இப்போ தமிழ்நாடு அரசினுடைய இப்படி பதினான்காயிரத்தி எட்நூற்றி எட்டு கோடி திரும்ப போயிருக்க, இது எதை வெளிப்படுத்துகிறது?
அதாவது இந்த பதினாலாயிரத்தி எட்நூத்தி எட்டு கோடி பணம் வந்து ஒதுக்கிய பணம் செலவு பண்ணாம திருப்பி போயிருக்கு, அது ஒண்ணு. ஸோ அப்ப அந்த பதினாலாயிரத்தி எட்நூறு கோடி பணம் வந்து அரசு கஜானால சேமிப்பாக இருக்க வேண்டும். அந்த சேமிப்பாக அங்க இல்லை. அதை தாண்டி நம்ம வருடா வருடம் தமிழக அரசாங்கம் எவ்வளவு கடன் சொல்றாங்களோ அந்த கடனை எக்ஸாக்டா வாங்கிட்டு அதுக்கு மேலேயும் வாங்கிட்டு நம்ம கடனை வந்து கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் நேற்று வரைக்கும் நம்ம தலையில ஏற்றிருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து டபுள் எட்ஜ் ஸ்வாடுன்றுவாங்க, இந்த கத்திக்கு வந்து இருமுனையும் கூறாக இருக்கிற மாதிரி நீங்க சொன்ன பதினாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணல மக்களுக்காக. அதை தாண்டி சரி இதை பணமாவா சேமிப்பாவது கடனையாவது கம்மியா வாங்கியிருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஈடான கடனையும் வாங்கி வச்சுட்டீங்க. ஸோ பதினாலாயிரத்தி எட்நூறு செலவு பண்ணல, பதினாலாயிரத்தி எட்நூறு கடன் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்க. அப்படின்னு இருக்கும்போது மக்களோட இதுல வந்து தலையில வந்து கடன் சுமை வந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் பாக்குறோம் நம்ம. ஏன்னா இதுல நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நிறைய இருக்குன்றாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில வந்து ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ணல? அப்ப அங்க நீங்க செலவு பண்ணிட்டு இருந்தா இன்னும் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ மேல போயிருக்கணும். இல்ல நீங்க சொல்ற அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ சரியா தவறான்றது எங்களுக்கு ஆராய்வதற்கு டேட்டா இல்லை. அதனால நீங்க சொல்றத ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படின்றதுதான் வந்து இந்த அரசாங்கம் நடந்துறது பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பா அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றோம், ஆனா அந்த கல்விக்குண்டான திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ணும் எழுத்தும், அது இப்ப இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நான் முதல்வன் ஒரு திட்டமா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, அதற்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கீடு செய்யவில்லை. கிளீன் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க ஒண்ணுமே செலவு பண்ணலைங்க. அது நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, இப்ப முந்நூறு கோடி ரூபாய் வந்து பேரிடர் மேலாண்மைக்கு ஒதுக்கீடு செய்யல அப்படின்னாங்க. நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சது அது. போன வருஷம் பாத்தீங்கன்னா மழை வெள்ளத்திற்காக நாலாயிரம் கோடி நாங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செலவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் சொல்றாங்க. ஆஹ் நீ மேயர் பிரியா வந்து இல்ல நாங்க எழுபது சதவீதம் வேலைகளை முடித்து விட்டோம், எழுபது சதவீதம் செஞ்சுட்டோம் அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொரு அமைச்சர் தொண்ணூறு சதவீதம்ன்றாங்க. சதவிகித கணக்குலயே வந்து எழுபது தொண்ணூறு நூறு அப்படின்லாம் செலவு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெரியுது பாருங்க, முந்நூறு கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணல அப்படின்னா நிதியை நீங்க ஒதுக்கீடு செய்தாதானே வந்து நீங்க எவ்வளவு அலோகேட் பண்ணிருக்கீங்களோ செலவு பண்ண முடியும். இப்ப நிதியை ஒதுக்கீடு பண்ணல அப்படின்னா எப்படி செலவு பண்ண முடியும், எப்படி வந்து மழைநீர் வடிகால் வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும், அப்ப மக்களை எப்படி நீங்க காப்பாற்ற முடியும்? இதெல்லாம் இப்ப வெளியில வருது பாருங்க. இந்த கரெக்டா இந்த நாலரை ஆண்டு ஆண்டுகள் முடிந்ததுக்கு அப்புறம் வெளியில வர ஆரம்பிச்சு.
நன்றி நன்றி சுப்பிரமணியம், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. அதே போல் தமிழ்நாடு அரசு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் மட்டுமே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் கடனாக பெற்றிருக்கிறது மூலதன செலவு. ஆனால் இதில் மூலதன செலவு வெறும் நாற்பதாயிரத்தி ஐநூறு கோடி மட்டும்தான் செலவிட்டிருக்கிறது. அதில் வாங்கிய கடனில் மூன்றில் ஒரு பங்குக்கும் குறைவாக தான் மூலதன செலவாக அரசு அது செலவிட்டிருக்குது அப்படிங்கிறதையும் புள்ளி விவரத்தில் பார்க்க முடிகிறது. இது அரசனுடைய நிதி நிர்வாக சீர்கேட்டை தான் வெளிப்படுத்துகிறது என்று முன்னாள் மத்திய அமைச்சர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டவரெல்லாம் தெரிவித்திருக்கிற சூழலை நம்மோடு பொருளாதார ஆலோசகர் மற்றும் அரசியல் விமர்சகர் பன்வளன் இணைந்திருக்கிறார். சார், இந்த சிஏஜி அறிக்கை எதை சுட்டி காட்டுகிறது? அரசு செயல்பாடு இல்லாமல் இருக்கிறதா, நிர்வாகத்திறன் குறைவாக இருக்கிறதா, வழக்கமான ஒன்றுதானா?
வணக்கம்.
அதாவது ரெண்டு மூணு விஷயம் இதுல பார்க்கணும். இந்த சிஏஜிங்கிறது Comptroller and Auditor General of India வந்து மத்திய அரசு என்ன சொல்ற கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். இதை வந்து அவங்க வந்து அவங்க தணிக்கை செய்யற போது யாரும் குறுக்கிட முடியாது. அது அவங்க கேட்கிற விளக்கங்களை வந்து மாநில அரசு கொடுத்தாகணும். அவங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது இதுல என்ன பார்ப்பாங்கன்னா, கூர்மையா கவனிக்கிறது, ஆராய்ஞ்சு பார்க்கறது, அந்தந்த மாநில அரசுகள் அந்த வர அந்தந்த வருடத்துக்கான வரவு செலவுகள், திட்டங்கள், அதுக்கு தேவைப்படும் முதலீடுகள், அந்த முதலீடுகளை வந்து முறைப்படி செலவழிச்சிருக்காங்களா, இல்லைன்னா அது வந்து அதுல ஏதாவது முறைகேடு இருக்கா, இல்லை வந்து வேற பக்கம் டைவர்ட் பண்ணிட்டாங்களா, இல்லை அண்டர் யூட்டிலைசேஷன் அது அல்லது பார்ஷியல் யூட்டிலைசேஷன், இல்லைன்னா அதை செலவழிக்கவே இல்லை, ஒதுக்கீடு பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டாங்க, அல்லது ஓவர் ஷூட்டிங் the budget, இது வந்து குறிப்பிட்ட தொகையை விட இன்னும் அதிகமா பல மடங்கு, இருபது சதவீதம், முப்பது சதவீதம், ஈவன் நூறு சதவீதம் கூட அதிகமா இரண்டு மடங்கு கூட செலவழிக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் கடைசி இருக்கிறது தான் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது, நமக்கு வந்து ஒரு பெரிய கவலை தரக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா டைவர்ஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ். எந்த நோக்கத்துக்காக அந்த பணத்தை ஒதுக்கிட்டாங்களோ அதுக்கு செலவழிக்காம வேற நோக்கத்துக்கு திருப்பி விடுறது. இந்த மாதிரி இது செய்யும் போது என்ன ஆகும்னா, கடைசி இது பண்ற போது உங்களுக்கு கவர்மெண்ட்ல வெளிப்படைத்தன்மை இருக்காது. ஏன்னா அப்புறம் வந்து இந்த எந்த மாதிரி இதெல்லாம் வந்து சிஏஜி ஆடிட்ல வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு வந்து சரியான வரைமுறை எதுவும் இல்லை. ஆனா அன்அபிஷியலா கட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது வந்து ஒரு கோடிக்கு மேல இருக்கிற முதலீடுகள், கொள்முதல்கள், செலவுகள், பண ஒதுக்கீடுகள், அப்புறம் விதிப்படி செலவு செஞ்சிருக்காங்களா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது சிஏஜியோட பொறுப்பு. ஆனா சிஏஜி இதெல்லாம் ஆராய்ஞ்சு அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் அதுலயே எனக்கு ஒரு இது இருக்கு, என்ன சொல்றது, ஒரு அதிருப்தி இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அறிக்கை வெளியிடுறதுக்கு வரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு வச்சுங்க, ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த அறிக்கை வரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அறிக்கை வந்து சட்டமன்றத்துல வந்து உறுப்பினர்கள் பார்வைக்கும் விவாதத்துக்கும் வைக்கிறாங்க மாநில அரசு. ஆனா இதை வந்து சரியா புரிஞ்சுக்காம நிறைய பேர் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அவ்வளவு தூரம் விவாதிக்கக்கூடியவர்கள் மிக சிலர் தான். சரி, அவ அதை விவாதித்து அதை முடிச்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், அதுல இருந்து ஆக்ஷனபிள் பாயிண்ட்ஸ்னு ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணி பாயிண்ட் வைஸ் பண்ணிட்டு அப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆக்ஷனபிள் பாயிண்ட்ஸ் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் யார் செய்யணுங்கிறத வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. அதுல இருந்து அவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு முப்பது நாளோ ஒரு மூணு மாசமா கழிச்சு ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் ஏடிஆர் சொல்லிட்டு அது இது பண்ணி கொடுக்கணும். ஆனால் இந்த பணியை எந்த மாநில அரசும் ஒழுங்கா செய்யறதில்லை, நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை. ஆனா என்னன்னா அதோட extent of irregularity or lapse வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடுது.
தமிழ்நாட்டுல வந்து நண்பர் குறிப்பிட்ட மாதிரி நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி இருந்தபோது இவங்க அரசுக்கு வந்து பதவிக்கு வரும்போது இப்போ நான் ஒன்பது லட்சத்து எண்பதாயிரம் கோடி ஆயிடுச்சுன்னா இந்த பணத்தை எதுக்கு செலவழிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாப்புலிஸ்ட் மக்களை கவரக்கூடிய கவர்ச்சி திட்டங்களுக்கு தான் அதிகமா செலவு செஞ்சிருக்காங்க. இது அவங்களோட அரசியல் கட்சி வளர்ச்சிக்கு உதவுமே ஒழிய உண்மையான மக்கள் வந்து பொருளாதாரத்திலேயோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லயோ நீங்க சொன்ன மாதிரி வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு பயன்படலை. இது வந்து ஒரு பெரிய வருத்தம் தரக்கூடிய செய்தி.
நன்றி
ஆனா இது என்னன்னா வந்து உங்களுக்கு சிஏஜி வந்து இதை பாயிண்ட் அவுட் பண்றதோட அவங்களுக்கு அவங்க பணி முடிஞ்சிருது. ஒரு மத்திய அரசு இதுல வந்து இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. அதே மாதிரி அவங்களுக்கு அதுல அதிகாரமும் வந்து ரொம்ப லிமிட்டடா இருக்கு, நெக்லிஜிபிள் வச்சுக்கலாம்.
நன்றி
ஆனா அட்லீஸ்ட் பேசலாமா?
நன்றி நன்றி சார். அடுத்த ஒரு கருத்தாளர் விருந்தினர் இணைந்திருக்காங்க. நன்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. இந்த நிதி செலவிடாமல் திருப்பி ஒப்படைக்கப்பட்டதில் மிக முக்கிய துறையில் ஒன்றாக பார்க்கப்படுறது விளையாட்டுத்துறை. ஏன்னா விளையாட்டுத்துறை துணை முதலமைச்சர் உதயநிதியினுடைய துறையாக இருக்கிறது. அதில் விளையாட்டுத்துறையில் மட்டுமே விளையாட்டு விடுதி மற்றும் சிறப்பு பயிற்சி மையங்கள் ஏற்படுத்துகிற தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு ஒதுக்கிய மானியம்னு சொல்லி இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கு. விளையாட்டு சங்கங்களுக்கு நிதி உதவி வழங்கிட ஒதுக்கப்பட்ட நிதி ஏழு கோடியே ஐம்பத்தோரு லட்சம். விளையாட்டு பயிற்சி மற்றும் பயிற்சி முகாம்களை நடத்துறதுக்கான ஒதுக்கப்பட்ட நிதி ரெண்டு கோடியே ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி. அதே போல் முதலமைச்சர் விருது மற்றும் பரிசு கோப்பை கோப்பைகளை வழங்குவதற்காக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஐம்பத்தொன்று புள்ளி எண்பத்தோரு லட்சம் கோடி அப்படி திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குறிப்பாக சொல்லணும்னா தேசிய நகர்ப்புற ஊரக சுகாதார குழும திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எழுபத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயெல்லாம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இப்படி மிக முக்கிய துறைகள்லையும் சரி, துணை முதலமைச்சருடைய துறைகளையும் சரி நிதியை வந்து நடைமுறைப்படுத்தாமல் செலவிடப்படாமல் செயல்படுத்தப்படாமல் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நம்மோடு அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் முன்னாள் அமைச்சருமான செம்மலை இணைந்திருக்கிறார். சார், நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர், அமைச்சராகவும் இருந்திருக்கீங்க. இப்போ அரசினுடைய திட்டங்கள் ஏன் வந்து செயல்படுத்த முடியாமல் திரும்ப இப்படி ஒப்படைச்சிருக்காங்க? இந்த அரசு செயல்பாடற்ற அரசுங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களே, அது சரியா?
நிச்சயமாக, அதாவது மத்திய கணக்கு அறிக்கையின் வாயிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு ஒதுக்கீடான ஒதுக்கீடு செய்த அந்த நிதியிலே பல கோடி ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட அந்த அறிக்கையின்படி பதினாலாயிரத்தி எட்நூத்தி எட்டு கோடி ரூபாய் அரசுக்கு திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தமிழ்நாடு அரசினுடைய நிதி மேலாண்மை சரியில்லை என்பதைத்தான் பட்டவர்த்தனமாக தெரிவிக்கிறது, காட்டுகிறது. அதுபோல இந்த நிதி மேனேஜ், அதாவது மேனேஜ்மெண்ட், இந்த நிதி மேனேஜ்மெண்ட், ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்டில் கம் நிச்சயமாக நான் உறுதியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க தோல்வி அடைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த எந்தெந்த துறைகளிலே பணம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக கட்டமைப்பு, அதாவது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளிகளுக்கான கட்டமைப்பு, அதாவது கட்டடங்கள், அதாவது கழிப்பிட வசதிகள், இது லேப் லேபரட்டரி, இது போன்ற கட்டமைப்பு வசதிகளுக்கான அந்த தொகை திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதைவிட மிக முக்கியம் ஆதி திராவிடர் நலம், பிற்படுத்தப்பட்டோர் நலம். அதிலே அந்த பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட மக்களுக்கு கட்டி கொடுக்கிற அந்த வீடு கட்டுகிற திட்டத்திலே அந்த பணத்தை திருப்ப ஒப்படைப்ப ஒப்படைத்திருக்கிறார்கள். அதுவும் முழுமையாக செலவழிக்கப்படவில்லை. அதே போல இந்த நமக்கு நாமே திட்டம், அதாவது மக்களுடைய பங்களிப்போடு நடக்கிற அந்த திட்டத்தும் அந்த பணமும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இதுல எனக்கு என்ன ஒரு சந்தேகம் என்று சொன்னால், ஒருவேளை திட்டமிட்டே இந்த நிதியை அரசு திரும்ப பெறுகிறதோ, அதாவது நிதியை மிச்சப்படுத்துவதற்காக பணிகளை செய்யாமல் அடுத்த ஆண்டுக்கு சமாளித்துக் கொள்ளலாம் என்பதற்காக அந்த நிதியை செலவழிக்காமல் திரும்பி பெறுவதற்கான ஒரு தந்திரமோ என்று கூட நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, அப்படி இல்லை என்று சொன்னால் அரசினுடைய கையாளாகத்தனம் தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நன்றி
இதுல என்ன ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கவில்லை, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கவில்லை என்ற அந்த குற்றச்சாட்டை சொல்லுகிறார்களே தவிர, தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில ஒதுக்கப்படுகிற நிதியை முறையாக செலவு செய்கிறார் என்று சொன்னால் இந்த அறிக்கையிலிருந்து இல்லை என்றுதான் நமக்கு தெரிகிறது. அதுவும் குறிப்பாக சமீபத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த பேங்க் ஆஃப் பரோடா ஒரு அறிக்கை, அது ஒரு ஆய்வு செய்தது. அதிலே இந்த மூலதன செலவு, அதாவது அரசுக்கு மூலதன செலவு தான் முக்கியம், அதாவது உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்க வேண்டும், அதுதான் ஒரு அரசினுடைய முக்கிய கடமை. அதிலே அதாவது ஐம்பது சதவீதம் மூலதன செலவுக்கு ஒதுக்காத மாநிலத்தில் தமிழ்நாடு ஒன்று என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஒரு ஐந்து மாநிலங்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே மூலதன செலவுக்கு ஒதுக்கியதாக கணக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு மூலதன செலவு சம்பந்தமாக ஐம்பது சதவீதம் ஒதுக்கவில்லை என்கிற அந்த ஒரு இதை சொல்லுங்க. அப்ப அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இவங்க கிரியேட் பண்றதுக்கு அக்கறை இல்லை என்கிற அந்த தொழில் தென்படுகிறது.
நன்றி நன்றி
இன்னொன்று மத்திய இல்ல இல்ல இன்னும் ஒரே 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 ஒன்று, அதாவது இல்ல ஒரே முடிச்சிடறேன், இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
சொல்லிருங்க சொல்லிருங்க.
அதாவது மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கிற போது மத்திய அரசாங்கம் அறுபது சதவீதம் கொடுக்கிறது, அதற்கு மாநில அரசாங்கத்தினுடைய பங்கு நாற்பது சதவிகிதம். அதை நாற்பது சதவீதத்தை இவங்க முழுமையாக ஒதுக்குவதில்லை. ஒதுக்காத காரணத்தினால்தான் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கம் இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேற்றைக்கு கூட நிதியமைச்சர் தமிழ் சட்டசபையிலே சொல்லியிருக்கிறார், அதாவது ஜல் ஜீவன் திட்டம், அந்த ஜல் ஜீவன் திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் நிதியை வழங்கவில்லை என்று சொல்லுகிறார். ஜல் ஜீவன் திட்டத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் பணம். மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் கொடுக்கிற பணத்தை தவணை முறையிலே கொடுக்கிற போது அதை செலவு செய்வதற்காக யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட், பயன்படுத்துவதற்கான அந்த சர்டிபிகேட் சான்றிதழை கொடுத்தால்தான் அடுத்த தவணை நாங்கள் கொடுப்போம். ஆனால் தமிழ்நாடு அரசிடமிருந்து இது போன்ற பயன்படுத்தப்பட்டதற்கான நிதியை கொடுக்கவில்லை, இந்த சர்டிபிகேட்டை கொடுக்கவில்லை, அதனால்தான் நாங்கள் பணத்தை ஒதுக்கவில்லை, ஒதுக்க முடியவில்லை என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி நன்றி.
இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில கடன் அதிகமாக ஏன் வாங்கியிருக்கிறார்கள்? இதே முந்தைய நிதியமைச்சர் தியாகராஜன் என்ன சொன்னார்? தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் கூடுகிறது, ஜிஎஸ்டி நிதி நமக்கு அதிகமாக கிடைக்கிறது, இனிமேல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே இருக்காது என்று சொன்னவர் இன்றைக்கு அஞ்சு புள்ளி மூணு எட்டு கோடி லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கடன் வாங்கி இருக்கிறது இந்த நாலரை ஆண்டு காலத்தில்.
ஆமா சார், அதையும் குறிப்பிட்டிருக்காங்க சார். அது மூலதன செலவுக்குங்கிறது ரொம்ப மிக குறைவுதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு வழிவிட வேண்டும் என்பதெல்லாம் நம்ம விரைவாக முடிக்கிறோம். தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் நிதி நெருக்கடி, மத்திய அரசு நிதி தரவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை செலவழிக்காமல் திரும்ப ஒப்படைச்சிருக்காங்க பதினான்காயிரத்தி எட்நூ எட்நூற்றி எட்டு கோடி ரூபாய். அப்ப அரசு சொல்வது ஒன்று, செயல்படுவது ஒன்றாக இருக்கிறது. நிர்வாக திறன் இல்லையா, செயலற்ற அரசா இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. என்ன செய்ய போகிறது அரசு, பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.